இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 17/4/2024 சித்திரை 4 ஏப்ரல் புதன்கிழமை, நவமி, பூச நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நட்பு, ரிஷபம் ஆதரவு, மிதுனம் செலவு, கடகம் பயம், சிம்மம் அமைதி, கன்னி வெற்றி, துலாம் போட்டி, விருச்சிகம் நன்மை, தனுசு புகழ், மகரம் சுபம், கும்பம் பயம், மீனம் நிறைவு. நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.